மன்னர்கள் பலர் இருந்தாலும் இந்த அரசர் சிலை மட்டும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏன் தெரியுமா? கிபி இரண்டாம் நூற்றாண்டில் இந்த மன்னரின் கோட்டைக்கு வெளியிலே பெரிய ஆராய்ச்சி மணி ஒன்று தொங்கும். பிரச்சனை எங்களுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டு வருகிறவர்கள் இந்த மணியை அடிப்பார்கள். அந்த அரசுடைய நாட்டில் மக்கள் அனைவருக்கும் சம உரிமை கொடுக்கப்பட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருந்ததால் பல வருடமாக யாருமே இந்த மணியை அடிக்காமல் இருந்தனர். ஒரு நாள் திடீரென்று அந்த மணியின் சத்தம் கோட்டைக்குள்ளே கேட்க உடனே அரசர் பதறிப்போய் வெளியே வந்து பார்த்தா ஒரு பசு வந்து மணியை அடித்துக் கொண்டிருந்தது. மாடுதானே சும்மா அடித்திருக்கும் என்று விட்டுவிட்டு செல்லாமல் அந்த அரசர் விசாரித்து பார்க்கும்போதுதான் தெரிய வந்தது, அந்த அரசரின் மகன் தேரில் செல்லும் போது ஒரு கன்று குட்டியை சக்கரத்தில் ஏற்றி கொன்று இருக்கிறான். அதை புரிந்து கொண்ட ஐந்தறிவு ஜீவன் தாய்ப்பசுதான் இப்போது இந்த மணியை வந்து அடித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் எல்லோரும் திகைத்து போய் நிற்க கண் சிவந்து போய் நின்ற அந்த அரசர் என்ன செய்தார் தெரியுமா? எல்லோருக்கும் நீதி கிடைத்தாக வேண்டும், அதுதான் மனு தர்மம் என்று அந்த தேரையே வைத்து தன் மகனையே ஏற்றி கொன்று விட்டார். அவர்தான் சோழ நாட்டை ஆட்சி செய்த மனுநீதி சோழன்.